Hi friends, welcome back to our channel. இப்போது தங்கம் விற்கிற விலைக்கு நம்மளாம் நிறைய பேர் covering chain தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை யூஸ் பண்ணுறதுல இருக்க மெயின் ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது அடிக்கடி கருத்து போயிடும். ஸோ இதை சேஞ்ச் பண்ணணும், இல்லைனா இது பாலிஷ் போடணும். ஸோ இதுக்கு வந்து நிறைய செலவாகும். வெறும் அஞ்சே ரூபாய் செலவு பண்ணி இதை எப்படி பாலிஷ் போடலாம் தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரே ஒரு செயின் தான் எடுத்திருக்கேன்றதுனால பாதி எலுமிச்சை பழத்தை மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு செயின் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு முழு எலுமிச்சை பழத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க செயின் அந்த எலுமிச்சை பழ சாறில் வந்து ஃபுல்லாக முங்குற அளவுக்கு அந்த எலுமிச்சை பழ சாறு வந்து இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க செயினை வந்து பார்த்துக்கோங்க. அதில் இருக்கிற வளையமெல்லாம் பாருங்கள், நல்லா கருத்து போயிருக்கு. ஸோ இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். அந்த எலுமிச்சைப்பழ சாறில் வந்து அந்த செயினை போட்டுட்டு நல்லா கையை வச்சு தேய்ச்சி கொடுங்க. இந்த எலுமிச்சை பழத்தில் இருக்கிற அந்த புளிப்பு சுவை வந்து அந்த அழுக்கு எல்லாத்தையுமே வந்து எடுத்துரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த செயினை வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸோ உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த லெமன் ஜூஸ்லேயே அந்த செயினை வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ அந்த செயின் எடுத்து பார்த்தாலே நல்ல சேஞ்சஸ் வந்து தெரியுது. அதில் இருந்த கருமை எல்லாமே போயிருச்சு. இப்போது அந்த எலுமிச்சை சாறு பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த செயினில் இருக்கிற அழுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை சாறில் வந்து இறங்கிடும். இப்போ வந்து ஒரு சின்ன கிண்ணம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். ஸோ ஒரு மீடியம் சைஸ் கிண்ணம் வந்து எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சை சாறு கூடவே சேர்த்து அந்த செயினையும் வந்து அந்த கிண்ணத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த செயின் முங்குற அளவுக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை அப்படியே கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிவிடுங்க. இப்போ இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கணும். நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம். ஸோ வந்து சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது போல் பண்ணுறதுனால இன்னமும் அந்த செயின் வந்து நல்லா க்ளீன் ஆகும். ஒரு கரண்டியில் கத்தி வச்சு அப்பப்போ லேசாக வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ உள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே கொதிக்கும் போது வெளியில் நல்லாவே வந்துடும். இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அழுக்கு எல்லாமே படிஞ்சிருக்கிறது உங்களால் நல்லாவே பார்க்க முடியும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்கன்னா அந்த தண்ணி வந்து நல்லாவே ஆறிடும். அதுக்கப்புறம் அது இன்னொரு பவுலில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த செயின் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட நல்லா பளபளன்னு மாறி இருக்கும். இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் நம்ம பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதை நம்ம வந்து வாஷ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்கிட்ட இருக்கிற பழைய ப்ரெஷ்ஷு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் டவ் ஷாம்பு வந்து எடுத்துக்கிட்டேன். டவ் ஷாம்பு தான் எடுத்துக்கணும்னு கிடையாது, எந்த டைப் ஆஃப் ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஷாம்பு தான் எடுத்துக்கணும் அப்படின்றது கிடையாது. டிஷ் வாஷ் பண்ணுற ஜெல், வாஷிங் லிக்விட், இது போல் நுர வர எந்த ஐட்டம் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக அந்த செயின் மேலே சேர்த்துட்டு அந்த பழைய ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க.
ரொம்ப எஃபர்ட் போட்டு அழுத்தி தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது. நல்லா நுர வர மாதிரி தேய்ச்சாலே போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், அந்த நுரை எல்லாமே நல்லா கலர் மாறி இருக்குது. அந்த செயினில் இருக்க எண்ணெய் பிசுக்கு அழுக்கு பாசி கலரில் பச்சை கலர் மாதிரி கூட மாறி இருக்கும். ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்துடும். இப்போ இதை நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் வந்து நல்லா தண்ணி எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த செயினை போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத் வச்சு அந்த செயினை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செயின் எந்த அளவுக்கு புதுசாக மாறி இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டே அந்த செயினோட வளையத்தை வந்து நான் உங்ககிட்ட காட்டியிருந்தேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு புதுசாக மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரியலான வீடியோ தான், ஃபேக்கே கிடையாது. என்கிட்ட இருக்கிற செயினை வச்சு நான் க்ளீன் பண்ணி பார்த்தேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க்காகவே தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe. Thanks for வாட்சிங்.